அசைக்க முடியாத இரும்பு மனுஷி, யாருக்காகவும் எதற்காகவும் காத்திருக்காதவர், எவருக்காகவும் விட்டு கொடுக்காதவர், தான் நினைத்ததை செய்து முடிப்பவர், தைரியசாலி, துணிச்சல்காரர், ஆ ஊ என்றெல்லாம் சொல்லப்படும் ஜெயலலிதா தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக எத்தனை பல்டிகள் அடித்துள்ளார் என்றால் அது அவரே மறக்க நினைக்கும் கசப்பு கனவுகள். குட்டி தலைவர்களை தன்னுடைய தயவுக்காகவும் முட்டுச்சந்துகளுக்குள் போய் ஆதரவை கேட்டவர்தான் ஜெயலலிதா. 1989ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக இரண்டாக உடைந்து தேர்தலை சந்தித்தது. ஜெயலலிதா அணிக்கு சேவல் சின்னம், ஜானகி அணிக்கு புறா சின்னம். சேவல் 27 இடத்தில் வென்றது, புறாவுக்கு ஒரு இடமே கிடைத்தது. எம்ஜிஆரின் மரணத்தை ஜானகியுடன் சேர்த்து சந்தேகம் கிளப்பிய ஜெயலலிதா இந்த தோல்விக்கு பிறகு ஜானகிக்கே பதவி தந்து வசப்படுத்த முயற்சித்தார். ஆனால் அரசியலே வேண்டாம் என்று ஜானகி ஒதுங்கியதால் ஜெயலலிதாவுக்கு அதிமுக முழுமையாக கிடைத்தது. இரட்டை இலையும் வாய்த்தது. 1991 சட்டமன்ற தேர்தலில் காங்கிரசுடன் கைகோர்த்து நின்றார் ஜெயலலிதா. ராஜீவ்காந்தியின் மரணம் அதிமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு அபரிதமான வெற்றியை அள்ளி கொடுத்தது. வீர வரலாற்றின் வெற்றி விழா மாநாட்டில் பேசிய ஜெயலலிதா, காங்கிரஸ் தயவால் வெற்றி பெறவில்லை, ராஜீவ்காந்தியின் அனுதாப வாக்குகளால் நாங்கள் வெல்லவில்லை என்றார். இப்படி சொன்னவர்தான் 1996 சட்டமன்ற தேர்தலில் அதே காங்கிரசுடன் கூட்டுச் சேர நரசிம்மராவின் குடும்பத்துக்கு எல்லா உதவிகளும் செய்தார். 1996 சட்டமன்ற தேர்தலில் படுதோல்வியை தழுவினார் ஜெயலலிதா. பழைய மாதிரி இருந்தால் வேலைக்காகாது என்று முடிவெடுத்த ஜெயலலிதா 98 நாடாளுமன்ற தேர்தலில் தனது பாதையை மாற்றினார். பிஜேபியை சேர்த்து கொண்டார். வைகோ அலுவலகத்துக்கு போய் அவரை அழைத்தார். ராமதாஸை மதித்தார். வாழப்பாடி ராமமூர்த்திக்கு முக்கியத்துவம் தந்தார். வெற்றி பெற்று மத்தியில் பிஜேபி ஆட்சி அமைந்தது. ஓராண்டு கூட அவர்களை நிம்மதியாக ஆளவிடவில்லை, கவிழ்த்து விட்டு வந்தார். பிஜேபியையே கவிழ்க்க கிளம்பியவருக்கு சுப்பிரமணியசாமி தான் எல்லா அட்வைஸும். சோனியாவின் வீடு தேடி போனார். இவர் இழுத்த இழுப்புக்கெல்லாம் சோனியா வரவில்லை, முட்டி கொண்டது. சோனியாவுக்கு தேசபக்தியும் இல்லை, பதிபக்தியும் இல்லை என்று குற்றம் சாட்டினார். 96 சட்டமன்ற தேர்தலில் மூப்பனாரை கரித்து கொட்டிய ஜெயலலிதா 2001 சட்டமன்ற தேர்தலில் மூப்பனார் வீட்டுக்கு போய் கைகோர்த்தார். விடுதலை புலிகளின் தீவிர எதிர்ப்பாளராக மாறி வைகோ, நெடுமாறன் போன்றவர்களை பொடாவில் கைது செய்தார் ஜெயலலிதா. 19 மாதங்கள் அதிமுக ஆட்சியில் சிறை வைக்கப்பட்ட வைகோவுக்கு பாவத்தின் பரிகாரமாக 36 சீட்டுகள் கொடுத்து 2006 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியும் சேர்த்து கொண்டார் ஜெயலலிதா.
விஜயகாந்தை குடிகாரர் என்றும் நிதானமில்லாதவர் என்றும் சட்டமன்றத்துக்கே குடித்துவிட்டு வருபவர் என்றும் இரவு பகல் வித்தியாசம் தெரியாதவர் என்றும் தொடர்ச்சியாக அவதூறு கிளப்பிய ஜெயலலிதா 2011 சட்டமன்ற தேர்தலில் 2 மாதங்கள் அவருக்காக காத்திருந்தார். ஒரே ஒரு எம்எல்ஏ, அதுவும் தான் மட்டுமே ஜெயித்திருந்த விஜயகாந்துக்கு 41 இடங்களை தூக்கி கொடுத்தார். அந்த விஜயகாந்துடன் 2 மாதத்தில் சண்டை போட்ட கதை எல்லோருக்கும் தெரியும். இந்த தேர்தலிலும் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசனுக்காக காத்திருந்தார். இவர் நிபந்தனைகளை அவர் ஏற்கவில்லை. தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகனை கோட்டைக்கும் கார்டனுக்கும் அழைத்து பேசினார். இவர் நிபந்தனைகளை அவரும் ஏற்கவில்லை. காரணமே சொல்லாமல் கழற்றிவிடப்பட்ட சரத்குமாரை தன்னை கருவேப்பிலையாக பயன்படுத்தினார் என்று பச்சையாக குற்றம் சாட்டிய சரத்குமாரை சேர்த்து கொண்டார். தனக்காக சரத்குமாரை பகைத்து கொண்ட எர்ணாவூர் நாராயணனை நட்டாற்றில் விட்டார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியையும் ஒரு தேர்தலில் சேர்த்தும் மறு தேர்தலில் கழற்றிவிட்டும் இவர் நடத்திய சூதாட்டங்களின் மூலமாக இந்த தேர்தலில் தான் 2 கம்யூனிஸ்டுகளும் திருந்தினார்கள். இல்லாவிட்டால் 8க்கும் 9க்கும் அலைந்திருப்பார்கள். தா பாண்டியன் இருந்திருந்தால் இரட்டை இலையில் நிற்கக்கூட சம்மதித்திருக்கலாம். தைரியம் என்பது பயம் இல்லாதது மாதிரி நடிப்பது என்று குருதி புனல் படத்தில் கமல் ஒரு வசனம் எழுதியிருப்பார். இப்படி நடிப்பதில் தேர்ந்தவர் ஜெயா.
இதுக்கு முன்னாடி நிறையா பேர் மதுவால் குடிச்சு அடிமைப்பட்டு இதாகி அது செத்து போய் நிறைய பேர் தாலி அறுத்ததுன்னு நம்ம யாருக்கும் தெரியலையா? ராமதாஸ் தான் முத முதல்ல இந்த மதுவிலக்கு அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இதை விலக்கு, இதை வந்து தடை பண்ணணும் மதுவை அப்படின்னு சொல்லி இது பண்ணது.